Hello, mic mic. இந்த நிகழ்வில் மிகச் சிறப்பாக கலந்து கொண்ட கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்கள், ஜமாத்தினுடைய நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், இயக்கங்களினுடைய தளபதிகள் மற்றும் தோழமை மிக்க நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய கிருபையும் தயாளமும் கிடைக்க துஆ செய்தவனாக நன்றி தெரிவிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த இஃப்தார் விருந்திலே பங்கேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முதல் முறையாக மதுரையில் இவ்வளவு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற தடா சீனி நயினார் முகமது அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கமாக சென்னையிலேயே ஐந்து நோன்பையும் கடைபிடித்து வருவது உண்டு. வேறு நகரங்களுக்கோ அல்லது மாவட்டங்களுக்கோ செல்ல இயலாத நிலை. ஆனால் இன்றைக்கு மதுரையில் பங்கேற்கிற ஒரு வாய்ப்பு அமைந்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. இங்குள்ள இஸ்லாமிய ஜமாத் தலைவர்களை எல்லாம் சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதை எண்ணி பெருமைப்படுகிறேன். அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொன்னதைப் போல இது இருபத்தி ஓராவது ஆண்டு இயக்கத்தில் உள்ள இஸ்லாமிய தோழர்களோடு இணைந்து மறைந்த முகமது யூசுப் அவர்களின் இல்லத்திலே தொடங்கிய ஒரு நிகழ்வு இது. இதை வெளியிலே இப்படி பெரிய நிகழ்வுகளாக நடத்தும் நோக்கத்தில் முதலில் நாங்கள் ஈடுபடவில்லை. சகர் இருப்பதும் சரி, நோன்பு துறப்பதும் சரி, இயக்க தோழர்களின் இல்லங்களில் காலையில் ஒருவர் இல்லம், மாலையில் ஒருவர் இல்லம் என்றுதான் தொடக்க காலங்களில் செய்தோம். பிறகு அப்துல் ரஹ்மான் அவர்கள் இதை வெகு மக்களும், குறிப்பாக ஜமாத் தலைவர்கள், உலமாக்கள், பத்திரிகையாளர்கள், இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த தொழிலதிபர்கள் ஆகியோரெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு தரப்பை சார்ந்தவர்கள் பங்கேற்கிற வகையிலே கடந்த சில ஆண்டுகளாக ஆண்டுதோறும் ஒருங்கிணைத்து வருகிறார். இன்று அதிகாலை நான்கு மணிக்கு நாங்கள் சென்னையிலே அபு பேலஸ் இல்லத்திலே உலமாக்களோடு சகர் உணவை எடுத்துக்கொண்டோம்.
ஒன்றரை மணிக்கு படுத்து மூணரை மணிக்கு எழுந்து நாலு மணிக்கு நோன்பிருந்து உணவு எடுத்துக்கொண்டு பிறகு விமானம் பிடித்து மதுரைக்கு வந்து பகல் முழுக்க பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுவிட்டு இப்போது உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். இரவு விமானம் பிடித்து சென்னைக்கு செல்ல வேண்டும். நாளைக்கு அதிகாலை சகர் உணவு. இஸ்லாமிய இயக்கங்களுடைய தலைவர்கள் அவர்களோடு நாளை காலை சகர் உணவு. இப்படி திரும்பி பார்த்தால் இருபது ஆண்டுகளை கடந்து விட்டோம். மலைப்பாக இருக்கிறது. எப்படி இவ்வளவு ஆண்டுகள் உருண்டோடின என்று தெரியவில்லை. முப்பது நாட்களும் உங்களைப் போல் நோன்பு இருக்க முடியாது. அது கடினமான ஒரு பணி. நோன்பு இருக்கிற போது கொஞ்சமாவது ஓய்வெடுக்க நேரம் தேவை, ஒதுக்க வேண்டும். இல்லை என்றால் உடம்பு அதிக சூடு கிளப்பிவிடும். ஆனால் என்னால் அப்படி இருக்க இயலாத ஒரு நிலை. நோன்பு இருக்கிற நாளிலும் இடைவிடாமல் நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுக் கொண்டே இருக்க வேண்டும். ஆகவேதான் அந்த எண்ணிக்கை ஐந்துக்கு மேல் எங்களால் கூட்ட முடியவில்லை. ஒரு நாள் என்று தொடங்கி இரண்டு மூன்று என ஆகி ஐந்து நாட்கள் என்று இப்போது கடந்த சில பத்தாண்டு கடந்த பத்தாண்டுகளாக ஐந்து நாட்கள் என்பதை தொடர்ச்சியாக கடைபிடித்து வருகிறோம். இதில் எனக்கு நிறைய அனுபவங்கள் கிடைத்திருக்கின்றன. எல்லா மதத்திலும் விரதம் இருக்கிற பண்பாடு உண்டு, வழக்கம் உண்டு. சமண மதத்திலும் உண்டு, பௌத்த மதத்திலும் உண்டு, இந்து மதத்திலும் உண்டு. ஆனால் இஸ்லாம் மதத்திலே கடைபிடிக்கக்கூடிய இந்த விரதம் அல்லது நோன்பு மற்ற மதங்களில் கடைபிடிக்கக்கூடிய விரதங்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கிறது. சொல்ல போனால் அறிவியல் பூர்வமான ஒரு அணுகுமுறையாக இதை நான் பார்க்கிறேன், என்னுடைய பார்வையில். சூரியன் உதிப்பதற்கு முன்பு உணவு எடுத்துக் கொள்வது, சூரியன் மறைந்த பொழுது அல்லது மறைகிற பொழுது, மறைந்த சில நொடிகளில் உணவை எடுத்துக் கொள்வது, இப்படி முப்பது நாட்கள் பகல் முழுவதும், அதாவது சூரியன் உதித்த பிறகு சூரியன் மறைகிற வரையில் சூரியனின் ஆதிக்கம் நம்முடைய பூ கோளத்தில், இந்த பூமி கோளத்தில் இருக்கிற வரையில் பகலில் உணவை தவிர்ப்பது என்கிற ஒரு விரத முறை. சந்திரனை மையமாக வைத்து வாழ்க்கை முறையை தகவமைத்துக் கொள்கிற ஒரு பண்பாட்டு முறை இஸ்லாமிய பண்பாட்டு முறை.
இரவிலே உணவு உண்ணலாம். அதிகாலை சூரியன் உதிப்பதற்கு முன்னதாக வரையிலும் உணவு உண்ணலாம். பிறகு பன்னெண்டு பதிமூன்று மணி நேரம் செரிமான மண்டலத்திற்கு வேலை கொடுக்காமல் நிறுத்தி வைப்பது, பட்டினி கிடப்பது. இந்த முறை எனக்கு தெரிந்து பிற மதங்களில் இல்லை. இது கடுமையான உடலை வருத்திக் கொள்கிற முறை பல மதங்களில் இருக்கின்றன. இரவு பகல் என்று முற்றாக உணவை எடுத்துக்கொள்ளாமல் தொடர் உண்ணா உண்ணா நோன்பு இருப்பது சமண மதத்திலெல்லாம் உண்டு. கௌதம புத்தர் தன்னுடைய வாழ்க்கையில் தவம் இருக்கிற போது உணவே எடுத்துக்கொள்ளாமல் நாள் கணக்கில் மாத கணக்கில் பட்டினி கிடந்து தியானத்திலிருந்து உடல் மெலிந்து எலும்பும் தோலுமாக மாறி கடைசியாக அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். ஒரு நடுநிலையான நிலைப்பாட்டை எடுத்தார். என்னவென்றால், முற்றாக உடலை பட்டினி போட்டு வருத்தி வதைக்கக்கூடாது, அதே போல எந்நேரமும் பசியே இல்லாமல் தின்று கொண்டே இருக்கக்கூடாது. இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு இடைநிலை, உடலை வருத்திக் கொள்வதனால் ஞானம் பெற்றுவிட முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுக்கிறார். ஒரு உண்மையை கண்டறிகிறார். அதன் பிறகு அவர் மறுபடியும் உண்ணத் தொடங்குகிறார், மறுபடியும் தவம் இருக்கிறார். அதன் பிறகுதான் அவருக்கு ஞானமே வருகிறது. இப்ப இஸ்லாம் மேற்கொள்கிற இந்த விரதத்தில், அது நோன்பில் உடலை வருத்தக்கூடிய அளவுக்கு கடுமையான பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கான பட்டினியாக இல்லாமல் அதிகாலையில் உணவு எடுத்துக்கொள்வது, பனிரெண்டு மணி நேரம் அல்லது பதிமூன்று மணி நேரம் உடலை அல்லது அந்த செரிமான மண்டலத்தை வேலை கொடுக்காமல் ஓய்வெடுக்க வைப்பது ஒரு ஓய்வு தான். செரிமான மண்டலத்திற்கு ஒரு ஓய்வு. அதை முப்பது நாள் கடைபிடிக்கிற போது செரிமான மண்டலத்திற்கு ஒரு புத்துணர்வை தருகிற ஒரு விரதமாக இது மாறுகிறது. நம்முடைய டைஜஸ்டிவ் சிஸ்டத்திற்கு ஒரு புத்துணர்வு தருகிற ஒரு பண்பாடாக இது இருக்கிறது. ஒரு அறிவியல் முறைப்படியான நோன்பு முறையை நபிகள் நாயகம் மனித குலத்திற்கு வழங்கியிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய புரிதல். ஆகவே இந்த ஐந்து நாட்களில் உண்ணா நோன்பு இருக்கிற போது எனக்குள் ஏற்படுகிற உளவியல் மாற்றங்களையும் உடல் மாற்றங்களையும் கூட உணர முடிகிறது.
ஆகவே இதை நான் போற்றுகிறேன், பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். முப்பது நாளும் நோன்பு இருக்க வேண்டும் என்ற ஆசைதான் இயலவில்லை. என்றென்றும் இஸ்லாமிய சொந்தங்களோடு பண்பாட்டு தளத்திலும் சமூக தளத்திலும் அரசியல் தளத்திலும் நாங்கள் உற்ற துணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். சிறுபான்மையினருக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் தொடர்கிறது. அந்த அச்சுறுத்தல்களை எதிர்த்து போராடுகிற இயக்கங்களுள் முதன்மையான இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கும். வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து நாம் போர்க்குரல் எழுப்பி வருகிறோம். அதை மீறி அதை கொண்டு வர அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். என்றாலும் கூட அதை எதிர்த்து தொடர்ந்து போராடுகிற களத்தில் இஸ்லாமிய சொந்தங்களோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கைகோர்த்து களமாடும் என்பதை மறுபடியும் மறுபடியும் நான் உறுதி செய்து அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, ஒன்பதாம் தேதி மத நல்லிணக்க மாநாடு சென்னையிலே நடைபெறுகிறது, மதுரையிலே பழங்கானத்தம் சந்திப்பிலே நடைபெறுகிறது. அந்த நிகழ்வில் நானும் பங்கேற்கிறேன். மத நல்லிணக்கத்தில் நம்பிக்கையுள்ள அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் விடுத்து அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.